ஹாய். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம ஆளுக்கு வந்து சுகேசனுக்கு பல் கொழுக்கட்டை வைக்க போகிறோம். ஸோ அதோட வீடியோ தான் இது. பாருங்கள் என்னென்ன நடக்குது, என்ன எடுக்கிறான்றதை பார்ப்போம். இதுதான். சரிக்கா, மாவு அதோட தேங்காய் துருவி அதை வந்து நெய்யில் வறுத்து ரெடி பண்ணியிருக்கு. இது சர்க்கரை தண்ணி ஊற்றி பாகுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கொழுக்கட்டை.
It's the rise of the dragon.
அதில் போடு, அதில் அதில் போட்டு விடு.
சிவனி
ஹாய் ஃப்ரெண்ட்.
அரு.
ஆமா, சரிதான்ல.
<laughs>
இந்த மாதிரி பொம்மை எல்லாம் காலத்தால் அழியாத ஒண்ணு.
தள்ளி
அதனாலதான் இத பிரீமியம்னு சொல்றாங்க.
காட்டிக்கிட்டு வா.
ஒரு கொழுக்கட்டை எடுத்து வைங்க.
கீழே வை, கீழே வை.
இங்க வா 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 சுகேசா வா.
சுகேசா இங்க வாத்தா.
சுகேசா
என்ன வேணும் பிள்ளைக்கு?
இங்க வா. இந்தா இந்தா இந்தா
இந்தா இந்தா.
வா, இங்க வா.
ஓடியா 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 சுகேசா ஓடியா.
ஓடியா ஓடியா இங்க வா.
என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் பிள்ளைக்கு என்ன வேணும்? கொழுக்கட்டை எங்க இருக்குடா?
டேய்
என்ன வேணும் பிள்ளைக்கு என்ன வேணும்?
எது எது எது
எது வேணும்?
எடு. ஏய் வை வை வை.
இங்கிட்டு வா, நீ உட்காரு பேசாம.
சுகேசா என்ன வேணும் பிள்ளைக்கு என்ன வேணும் என்ன வேணும்? அப்பா மாடு சைக்கிள் தான் வேணும். அம்மா மாடு சைக்கிள்.
அம்மா, இதெல்லாம் நம்மள வந்து ஒரு திருப்திக்கு தான். நீ உடனே நினைச்சுக்காத அவன் சைக்கிள் எடுத்துட்டான் அப்படிலாம் நினைக்க கூடாது.
சிந்தி அப்ப பிள்ளை அப்ப ரிதன் அப்ப ரிதன் என்ன எடுத்தான்னு நினைக்கிற? ரிதன் கொழுக்கட்டை தான் எடுத்தான். சாரா என்ன செஞ்சுச்சு?
ரெண்டு எடுத்துருச்சு.
ஏய் என்னங்க?
சரி கொழுக்கட்டை கொழுக்கட்டை. அம்மா ஒரு கொழுக்கட்டைமா? அங்க வா, அங்க.
அடி அவன் தூங்கி எழும்புனவனை நான் உட்கார வச்சுக்கிட்டு இவன் பாலை குடிச்சிட்டு
இப்ப இந்த பேப்பர் லேண்டன் ஒரு பிரீமியம் மாதிரி நோபிட்டா.
அவ்வளவுதான் எடுத்துட்டான் ஒருத்தன் தான்.
அவ்வளோதான், ஒண்ணுதான்.
ஆ, எடு எடுன்னா.
ஓயாமே இருப்பாங்க.
அச்சுமா இப்படி லைனா வைக்க கூடாது. அங்க கொட்டும் போது அங்கனே வச்சிடணும். அவன் அங்கனே வச்சுட்டு கொட்டக்குள்ளதான் அதுல அதுல ஏதாவது பொறுக்குவான்.
இல்லை, அவனுக்கும் அப்படிதான் வச்சோம், லைனாக தான் வச்சோம்.
இப்படிதான் வச்சீங்களா?
என்ன ஒண்ணு ஒண்ணா எடுக்கிறா?
சசி அத்தை, சசி அத்தை வாங்க, தம்பிக்கு கொட்டணுமா?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் ஜெயிச்சாங்க, உனக்கு தெரியுமா? அவங்க எல்லாருக்கும் இந்த பரிசு தான்.
நானு இது இந்த இது.
ரெண்டு கலர்.